நீல ரத்தினம் சொல்லுவாங்க இந்த கல் பேரு. இது வந்து ஒன் ஆஃப் the நவரத்னத்துல சேர்ந்த கல், சனி பகவானோட கல். இந்த கல் வந்து பொதுவாக எந்த இந்த ராசிக்காரவங்க பயன்படுத்தலைன்னா கும்ப ராசிக்காரவங்க, மகர ராசிக்காரவங்க பயன்படுத்தலாம் இந்த கல்லை. இது வந்து என்னத்துக்கு நல்லதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல் போடுறதுனால நம்மளுக்கு வந்து மன குழப்பத்தை சரி பண்ணும், அந்த தீய சக்திகளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அப்புறம் வந்து நம்ம தொழில் வியாபாரத்துக்கு நல்லது, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைக்கு நல்லது, பிசினஸுக்கு நல்லது, தொழில் பிஸ்னஸ்க்கு எல்லாமே ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்கும் அது ஹெல்ப் பண்ணும். இந்த மகரம் கும்பராசிக்காரவங்க எப்போதும் வாழ்க்கையில வந்து நிறைய தடங்கல்கள் வரும். அதை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு தான் இந்த நீல ரத்னத்தை போடுவாங்க. இந்த நீல ரத்னம் சனி பகவானோட கல். ஸோ இதை வந்து இந்த மகரம் கும்பராசிக்காரவங்க போடுறது ரொம்ப விசேஷம். இது நம்ம இந்த கல்லை பொதுவாக நம்ம கட்டி போட்ட பிறகு இதுக்கு வந்து உடனே அதோட பலன் தெரியாதுங்க. படிப்படியான முன்னேற்றங்களை வரும். அதே மாதிரி படிப்படியான நம்ம ஜாதகத்தை உள்ள தோஷம் கண்டங்களை வந்து குறைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நீல ரத்னம் ஆயிலுக்கு ரொம்ப நல்லது. வாகனம் ஆக்சிடென்ட்டுக்கு அதெல்லாம் ப்ரொடெக்ஷனை கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த மகரம் கும்பராசிக்காரவங்க இந்த நீலக்கல்லை பயன்படுத்தலாம். நீங்க இதை வந்து வெள்ளியில அல்லது தங்கத்துல இதை கட்டி நீங்க போடலாம். இது போடக்கூடிய விரல் கேட்டீங்கன்னா நம்மளோட ரைட் ஹேண்ட்ல நடு விரல்ல பயன்படுத்துவாங்க. நீலக்கல் பொதுவாய் நடு விரல்ல தான் பயன்படுத்துவாங்க. நன்றிங்க, வணக்கம்.